நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது வேலூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தின் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் தெளிவாக ரேடார் மற்றும் செயற்கைக்கோள் காணொளிகளின் வாயிலாக பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாது சில மணி நேரங்களுக்கு முன்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, நாமக்கல், சேலம் போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. ஆனால் ரொம்ப டீப்பராக இன்டீரியர் பார்ட்ஸுக்கு இன்னைக்கு, அதாவது லாஸ்ட் 24 ஹவர்ஸில் அது வந்து ஒயிட் ஸ்ப்ரெட்டன் ஆகலை அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். அதாவது உட்பகுதிகளில் ரொம்ப பரவலாக பதிவாகலை. ஆனால் வடமேற்கு உள் மாவட்டங்களிலும் மேற்கு உள் மாவட்டங்களின் வடக்கு பகுதிகளின் சில இடங்களிலும் மிக பரவலாக காணப்பட்டதை என்னால் பார்க்க முடிந்தது. இப்பொழுது தெற்கு ஆந்திர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள், வேலூர் மாவட்ட பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே சற்று பரவலான மழை மேகங்களாக அது காணப்படுகிறது. பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் சில இடங்களில் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. இவைகள் அனைத்துமே ஒரு புறம் இருக்க, இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தமிழகத்தில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. அதே சமயம் கேரளாவிலும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் மழை மென்மேலும் அதிகரிக்க தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் செய்திருக்கிறோம். இப்போ மறுபடியும் அதுதான் சொல்கிறேன். குறிப்பாக 22ஆம் தேதி அல்லது அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்களில் சில நாட்கள் மிக கனத்த மழைக்கு கூட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களுக்கு சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து வருங்காலங்களில் பார்க்க தான் போகிறீங்க. அடுத்தடுத்த காணொலிகளிலும் இது தொடர்பான விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா இது வந்து தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தை நாம் நெருங்கிவிட்டோம். அடுத்த சில தினங்களில் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் அதிகாரபூர்வமாக தொடங்கிவிட்டதாக அறிவிப்புகளும் வெளியாகலாம். அதற்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். அதுவும் 22ஆம் தேதியில் அந்த ஊடுருவக்கூடிய காற்றானது மிக சிறப்பாக இருக்கிறது. 22 அல்லது 23ஆம் தேதிகளின் வாக்கில் ரொம்ப பெர்ஃபெக்டான ஒரு தென்மேற்கு பருவமழை கண்டிஷன்ஸ் நிலவுது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். அதாவது நிலவ சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். இப்பொழுது கருத்துரை பகுதியில் நிறைய நண்பர்கள் வந்து கேள்விகளை முன்வைத்திருக்கிறீங்க. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்குறேன். அதுதான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியை பொறுத்தவரையில். ஏன்னா நேரத்தையே சொல்ல நினைக்கிறேன். இப்பொழுது நேரம் ஒரு 15 நிமிடங்கள்னு சொல்லலாம். 12:15 மணி அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க இல்லையா? நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேரம்னு நம்ம ஒரு காணொலியை வழக்கமாக இந்த மாதிரி பதிவு பண்ணுவோம். முக்கியமான காலங்களில் பதிவு பண்ணுவோம். அதுவும் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்திலலாம் இந்த மாதிரியான காணொலிகளை நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க. முன்னாடிலாம் தினமுமே பதிவு பண்ணுவேன். பட் ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் பதிவு பண்ணுறது அவசியமற்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. அதனால் நான் வந்து பெரிய அளவில் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. பட் இப்போ என்ன நடக்குதுனாக்கா, நீங்கள் பிற்பகல் நேர காணொலியில் கருத்துரை பகுதியில் சில கேள்விகளுக்காகவும் விளக்கங்களுக்காகவும், அதாவது சில கேள்விகளை விளக்கங்களை கேட்கறதற்காக நீங்கள் வந்து பகிர்றீங்க. அவைகளுக்கு விளக்கங்கள் வழங்க இது வந்து ஒரு சரியான தருணமாக எனக்கு தோன்றுகிறது. அதனால் இந்த காணொலியை நான் தினமுமே பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ச்சியாக பதிவு செய்ய நான் முயற்சி பண்ணுறேன். முதலாவதாக நம்ம கண்ணில் படக்கூடிய கருத்து என்பது கம்ப்யூட்டர் ஏழை 1950 அப்படிங்கிறது தான் அவருடைய ஐடி. அவர் என்ன ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காருன்னா, சகோ, சென்னையில் காலையில் அதாவது 5:30 மணியில் இருந்து சுமார் ஒரு 2.5 மணி நேரம் மிதமான மழை பொழிந்தது. சந்தேகம் என்னவென்றால், வெப்பச்சலனம் பொதுவாக மாலை, இரவு மற்றும் அதை ஒட்டிய நள்ளிரவு நேரத்தில்தான் பதிவாகும். ஆனால் அதிகாலை காலையில் மழை பெய்கிறதே, அது எப்படி? இது வடகிழக்கு பருவமழை போல் உள்ளது, கொஞ்சம் சொல்லுங்க ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. இப்போ சுழற்சி வந்து வங்கக்கடல் பகுதிகளில் இருக்குது இல்லையா? ஸோ அதனால் உங்களுக்கு காற்று ஊடுருவது, அதனால் கூட மழை வந்து கிடைக்கும். அதே சமயம் வெப்பச்சலனத்தின் வாயிலாகவும் இப்பொழுது உட்பகுதிகளில் மழையானது பதிவாகி கொண்டிருக்கிறது. தென்மேற்கு பருவமழை நமக்கு நேரடியான பலனை வழங்காது அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து தெரியும். இது வந்து வடகிழக்கு பருவமழை காலகட்டம் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு தற்காலிக சுழற்சி ஒன்று உருவாயிடுது அப்படிங்கிற மாதிரி வச்சுப்போம். இப்போ நம்ம குமரிக்கடலை ஒட்டிய அந்த லட்சத்தீவுகள் கடல் பகுதிகள் அருகில் ஏதோ ஒரு சுழற்சி ஃபார்ம் ஆகிடுது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கொண்டோம்னாக்கா, அப்போ கேரளாவிலும் மழையானது பதிவாகும். அதற்காக அவங்க வந்து தென்மேற்கு பருவமழைன்னு அதை சொல்லிட முடியுமா? ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். இது வந்து ஒரு தற்காலிக அமைப்பு, தற்காலிக சூழல். இதை நம்ம வடகிழக்கு பருவமழைன்னுலாம் சொல்லக்கூடாது. நமக்கான காலகட்டம் என்பது இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டம் நிறைவடைந்த பிறகு உருவாகும். அதான் நம்ம மான்சூன் ரிட்ரீட்டுன்னு சொல்லுவோம். ஸோ அதெல்லாம் எதனாலங்கிறத கூட நான் வந்து விளக்கி இருக்கிறேன். நமது அறிவு பசி சேனலில் அந்த காணொலிகள் இருக்குது. இதெல்லாம் வந்து பூமியில் இப்போ வந்து நம்ம பூமியினுடைய வடக்கு அரைக்கோளத்தில் வெப்பநிலை உயர்ந்திருக்கிறது இல்லையா, சூரியனுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கிறது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மான்சூன் ஆக்சிஸ் என்பது நம்முடைய நிலப்பகுதிகளில் அப்படியே முன்னேறி கொண்டே செல்கிறது. ஒரு பீக் அடைஞ்ச பிறகு மறுபடியும் அப்படியே பின்வாங்கி கொண்டே வரும். அந்த பின்வாங்கி கொண்டு வரும்பொழுது நம்முடைய தமிழக பகுதிகளில் வடகிழக்கு பருவமழைக்கு ஏதுவான சாத்தியக்கூறுகள் உருவாகும். கடல் பகுதிகளில் இருந்து அந்த ஆக்சிஸ் வந்து நிலப்பகுதிகளில் ஷிஃப்ட் ஆகி ஷிஃப்ட் ஆகி அப்படியே முன்னேறி கொண்டே செல்லும். ஸோ அதனால தான் நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழை கிடைக்கிறது. ஸோ அந்த ஆக்சிஸ் இருக்கு இல்லையா, ITCZ ஆக்சிஸ்ன்னு அதை சொல்லுவோம். இது நம்ம இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன்னு சொல்லுவோம். அதை தான் நம்ம வந்து தென்மேற்கு பருவமழை ரேகைன்னு சொல்கிறோம் நம்ம தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில். இது தொடர்பாக உங்களுக்கு இன்னும் நிறைய தகவல்கள் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அறிவு பசின்னு நமக்கு ஒரு சேனல் இருக்குது. அதில் நான் வந்து நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே அப்லோட் பண்ணியிருக்கேன். 5 வருஷத்துக்கு முன்னாடியே இது தொடர்பான விஷயங்களை நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பட் அப்போ இருந்த அந்த டெக்னாலஜி, என்னுடைய அந்த எடிட்டிங் அறிவு, இதையெல்லாம் பயன்படுத்தி ரொம்ப தொடக்க காலகட்டம் நான் அந்த மாதிரி காணொலிகளை பதிவு பண்ண, அதாவது பேசி எடிட் பண்ணி போட ஆரம்பித்த காலகட்டம். ஸோ அதனால் நான் ரொம்ப பெரிய அளவில் எடிட்டிங்க்கோ இல்லை கேமரா ஆங்கிள்ஸுக்கோ அதிகமான ஒரு முக்கியத்துவம்லாம் கொடுத்தது கிடையாது. இனி வரக்கூடிய காலங்களில் அந்த காணொலிகளையே மறு உருவாக்கம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து எனக்கு வந்து இருக்குது. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அதை நான் வந்து செஞ்சிருவேன். அடுத்து வரக்கூடிய நாட்களில் கூட அது வந்து நடக்கலாம். புரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புகிறேன். இன்னும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா மறக்காமல் அதையும் நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிருங்க. அவைகளுக்கும் என்னுடைய விளக்கங்களை வழங்குறேன். இஸ்ரவேல் பரமானந்தம் அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, கேரளம் பத்தனம்திட்டையில் மாலை முதலே சில நேரம் பலத்த மழையும் பெய்து வருகிறது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அஃப்கோர்ஸ் கேரளாவில் ஆக்டிவிட்டீஸ் இம்ப்ரூவ் ஆக தொடங்கிட்டு அதில் வந்து மாற்றங்கள் கிடையாது. இன்னும் வந்து அனௌன்ஸ்மெண்ட், ஆன்செட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து டிலே ஆகும். பட் கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டீஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்கிறத என்னால் வந்து பார்க்க முடியுது. இந்த இம்ப்ரூவ்மெண்ட்டு எப்போ ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்குறோம். இந்த பெர்ஃபெக்டாக அந்த மேற்கு திசை காற்று வேகமாக வந்து உள்ளே ஊடுருவது இல்லையா, அது வந்து நம்ம 22 அல்லது 23 ஊடுருவ தொடங்கிடும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் பத்தனம்திட்டையில் மழை வந்து பதிவாகி கொண்டு தான் இருக்கும். அதை யாராலும் தடுக்க முடியாது. சதீஷ் ராக்கி அப்படிங்கிற நண்பர் வந்து, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா ரைன் இருக்கா இல்லையா சொல்லுங்க, சரியா, thank you so much அப்படின்னு சொல்லியிருக்கார். இலங்கையை பொறுத்த மட்டும் இது வந்து தென்மேற்கு பருவமழை தானே. இலங்கையினுடைய மேற்கு பகுதிகளில், குறிப்பாக அந்த தென்மேற்கு பகுதிகளில் மழை அவ்வப்பொழுது மேற்கு திசை காற்றினுடைய தாக்கத்தினால பதிவாகும். கிழக்கு பகுதிகளை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். மேபி சில நேரங்களில் மழை வந்து பதிவாகலாம். இப்போ 22ஆம் தேதியே பார்த்தீங்கன்னாக்கா சில நேரங்களில் கொஞ்ச நேரம் தான் பதிவாகும். இந்த தொடர் மழை இல்லை நம்ம வடகிழக்கு பருவமழை எல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, தொடர்ச்சியாக மழை வந்து பதிவாகும். ரொம்ப இக்கட்டான சூழல்கள்லாம் ஏற்படுத்தும் இல்லையா, அந்த நிலையெல்லாம் இப்போ வந்து கிடையாது. அந்த நிலையெல்லாம் வரணும்னாக்கா மேற்கு பகுதிகளுக்கு தான் வரணும்.
கிழக்கு பகுதிகளுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் என்பது குறைவு. அதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தால் நான் வந்து பகிர்றேன். மற்றபடி பார்த்திங்கன்னா கேரளா, கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், நீலகிரி மாவட்ட பகுதிகள், வால்பாறை மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், இந்த பகுதிகள் அதிகமான பலனை அடைவதற்கான வாய்ப்புகள்ங்கிறது வந்து இருக்கும். கணேசன் கே அப்படிங்கிற நண்பர் which district இன் கேரளா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் கேட்டிருக்காரு. கேரளா முழுமைக்குமே தென்மேற்கு பருவமழை என்பது பொதுவானது தான். இதில் விச் டிஸ்ட்ரிக்ட்டுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வயநாடு மாவட்டங்கள், இடுக்கி மாவட்டங்கள் அதிக பலனை அடையும். இது வந்து பொதுவாகவே நிகழக்கூடிய விஷயங்கள். அதே போல் கேரளாவினுடைய வடக்கு பகுதிகளும் அதிக பலனை வந்து அடையும். எப்பொழுதுமே இது வந்து நடக்கிறது தான். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பல இடங்களும் பலனடையும். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா முழுமைக்குமே பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை வந்து அணிவகுத்து தான் இருக்குது. நடுவில் நடுவில் இருக்கிற கேப்பை தான் நம்ம வந்து கணவாய் பகுதிகள்னு சொல்கிறோம். வினோத் வினோத் அப்படிங்கிற நண்பர் வந்து ப்ரோ உங்களுடைய எக்ஸ்பிளைன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி. தொடர்ந்து நீங்கள் வந்து நம்மளுடைய காணொலிகளை பின்பற்றி கொள்ளுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ நான் சொல்ல வர்றது ஒன்று தான், நமக்கு ஒரு சில விஷயங்கள் புரியுதுன்னா அதை நம்ம கரெக்டாக எடுத்து சொல்லணும். அதில் வந்து ஒரு கமர்ஷியல்னஸை கொண்டுட்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப கவனமாக இருப்பேன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த கமர்ஷியல்னஸ்ங்கிறது உள்ளே வந்துட்டாலே அந்த டோட்டல் விஷயமும் பாதிச்சிடும். நம்ம என்ன சொல்ல வரோமோ அந்த அந்த விஷயமே வந்து தப்பாக கன்வே ஆகிடும். கொஞ்சம் கமர்ஷியலைஸ் ஆனால் கூட ஒரு பரபரப்புக்காக இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து பண்ணணும்னாக்கா அதிக வியூஸுக்கோ அதிக ஷேர்ஸுக்கோ நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கு நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஒரு கமர்ஷியலைசேஷன் ஆட் ஆகிடும். அந்த பரபரப்புக்காக சில விஷயங்களை நம்ம ஆட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அது வந்து டைட்டிலில் இருக்கிற வரைக்கும் கூட ஓகே, பட் நம்மளுடைய வார்த்தையில் இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ அதுதான் நான் யோசிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதே வினோத் வினோத் அவர் இன்னொரு கேள்வியும் முன் வச்சிருக்காரு. ப்ரோ, எங்கள் ஊர் காஞ்சி டிஸ்ட்ரிக்டில் திருமுக்கூடல்லா கிளவுட்ஸ் தூறல் இருக்குது, நல்ல மழை வருமா அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த சுற்றில் இப்போதைக்கு சுழற்சி வந்து இனிமேல் வடக்கு நோக்கி நகரப்போகுது. நடுவில் நம்ம இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஆக்டிவிட்டிஸ் வந்து கம்மியாயிடும். நடுவில் சில நேரங்களில் மழைக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் உருவாகலாம். இனி நம்ம வந்து ஒரு பெட்டரான ரெயின்ஃபால்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னா ஜூலை மாதத்தில் நமக்கு வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும் வடகொடி தமிழகத்திற்கு. அதற்கு இடையில் இப்போ ஒரு 2 நாள் இருக்குது நமக்கு, அதில் எந்த அளவுக்கு மழை கிடைக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் Ramnath Seenu, waste update, waste of time. சரி, உங்களை யார் வந்து இதை பார்க்க சொன்னது? உங்களுடைய நேரத்தை நீங்கள் நல்ல முறையில் செலவிடுங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கேட்டுக்கிறேன். நீங்கள் போய் நியூஸ் சேனலில் உட்காந்து பாருங்கள். இப்போ கூட ஏதோ ஒரு வீடியோ எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தது, தென்மேற்கு பருவமழை தொடங்கி விட்டதுன்னு ஏதோ ஒரு பைத்தியக்காரன் உட்காந்து பேசிகிட்டு இருக்கான். இதெல்லாம் ஒரு விஷயம் வந்துட்டு அங்கே வச்சு உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. அதை உட்காந்து பார்த்துட்ருக்கேன். யார் வேணான்னா இல்லை டிபேட் ஷோ நடக்கும், சம்மந்தமே இல்லாமல் பேசிக்கிட்டே இருப்பாங்க, கடைசி வரைக்கும் சொல்யூஷன் சொல்ல மாட்டாங்க. அதை பாருங்கள். இல்லை ரியாலிட்டி ஷோஸ் நடக்கும், அதை பாருங்கள். அதில் வந்து சில நல்ல விஷயங்களும் இருக்கும். வெவ்வேறு ஊரில் இருக்கக்கூடிய நபர்கள் அவர்களுடைய திறமைகளை காட்டுவாங்க. இடையில் அவங்களுடைய அப்பா அம்மாவையும் கொண்டுட்டு வந்துட்டு சென்டிமெண்ட் காட்சியெல்லாம் வைப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் கண்ணீர் விட்டு சந்தோஷமாக இருக்கலாம். இல்லை யூடியூப்பில் போய் ஃபுட் vlog யாராவது பண்ணுவாங்க, அதை நீங்கள் போய் பார்க்கலாம். சாப்பிட்றது எப்படி, இல்லை சாப்பாட்டுக்காக ஹோட்டல்காரன்ட்ட காசு வாங்கிட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறது எப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதை பார்த்து நல்லா எச்சி ஊற நீங்கள் ஹோட்டலை தேடி தேடி போய் சாப்பிடலாம். அதன் வாயிலாக அவங்க நல்லா எண்ணெய் ஊற்றி எண்ணெய் மிதக்க மிதக்க பொரிச்ச அந்த சிக்கனையோ மட்டனையோ சாப்பிட்டுட்டு அதோடு சேர்ந்து ஒரு 10 வருஷம் அப்படியே நம்ம சாப்பிட்டுட்டே இருந்தால் நமக்கு என்ன ஆகும்? ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் விஷயங்கள் இருக்குது. நீங்கள் அந்த டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் விஷயங்களை போய் பாருங்கள். அதன் வாயிலாக உங்களுடைய அறிவை நீங்கள் வந்து பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய நேரத்தை நீங்கள் வந்து மிச்சப்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் இங்கே வராதிங்க அப்படிங்கிறத நான் ஒரு தாழ்மையான கருத்தாக இங்கே வச்சுக்கிறேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஜோ கார்ட்டூன் தமிழ், சாத்தான்குளம் பகுதிகளில் லேசான மழை பெய்தது அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. அதுக்கப்புறம் இப்ராஹிம் K 9245 அப்படிங்கிற நண்பர் வந்து Tiruchendur near Kayamozhi rain now அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. ஸோ நிறைய நண்பர்கள் தென் மாவட்டங்களிலும் மழை பதிவாகி இருக்கிறது என்பதை நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறீங்க. அதன் பிறகு சரண்ராஜ், கடலூர் மாவட்டத்தில் நண்பா இனிமேல் மழை தேவையில்லை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. அப்படி நம்ம சொல்லவே முடியாது ப்ரோ. இப்போனா மழை பெய்யும் போது நம்ம வந்து மழை வேணான்னு சொல்லுவோம். அதுவே ஒரு 10 நாள் பெய்யலன்னு வச்சுங்களேன், மழை வேணும்னு தோணும். மறுபடியும் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்திலே இப்போ போன வருஷமே பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் சென்னையில் இருந்தாங்க. நிறைய பேர் வந்து சென்னையில் எப்போ மழை, சென்னையில் எப்போ மழை அப்படிங்கிற மாதிரி கேட்டுகிட்டே இருப்பாங்க. நண்பர்கள்னால் நான் சொல்கிறது வந்து என்னுடைய கூட படித்த நண்பர்கள் அங்கே பணியாற்றுறாங்க இல்லையா, அவர்கள் கூட கூட எனக்கு அதிக தொடர்புகள் கிடையாது. அந்த மாதிரி கூட எனக்கு அந்த அளவுக்கு கனெக்ஷன் கிடையாது. அது ஒரு காலகட்டத்திலே நம்ம படித்து முடித்து வந்துட்டோம். அந்த ஒரு எப்படி சொல்கிறது, சோஷியல் மீடியா ரொம்ப டெவலப் ஆகாத காலகட்டத்திலே படித்து முடிச்சுட்டு வந்ததுனால அந்த அளவுக்கு ரொம்ப கனெக்ஷன்லாம் வந்து கிடையாது. வாட்ஸ்அப் உரையாடல்கள்லாம் பெருசாக வந்து கிடையாது. இப்போ தான் ஏதோ குரூப்லாம் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்க முயற்சி பண்ணுறாங்க. பட்டு இது இல்லாமல் இந்த வெதர் ரிலேட்டட் விஷயங்களை நான் பேச ஆரம்பித்தேன் இல்லையா. நம்மளுடைய நம்மளுடைய அந்த முகநூல் பக்கமே 2017 ஆரம்பித்த பக்கம். அதுக்கு முன்னாடி நம்ம இணையதளத்தில் பதிவு பண்ணிகிட்டு இருந்தப்போ எனக்கு நண்பர்கள் வந்து அங்கே இருந்தாங்க. அப்போ 2017, 18 அதற்கு பிறகு வரக்கூடிய அந்த ஆண்டுகளில் கார்த்தி அப்படிங்கிற ஒரு நண்பர், ஒரு தம்பி, அவர் வந்து தொடர்ச்சியாக பின்பற்றுவார். கோபின்னு ஒருத்தர் வந்து இருப்பார். அவர் வந்து அங்கே சென்னையில் பெருங்களத்தூரில் இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு தடவை மீட் பண்ணலாமான்னு கூட கேட்டார். பட் அந்த நேரத்தில் டக்குன்னு உங்களுக்கு எப்படின்னா, அப்போ நான் அப்படியே அங்கே சென்னையில் ஒரு மாதம் ஒரு வாரம்லாம் தங்கலை, ஒரு 2-3 நாள் இருப்பேன். அதுக்கப்புறம் காரைக்கால் வந்துடுவோம். அந்த மாதிரி இருந்தது. இப்போ தான் நான் போய் அங்கே போய் ஒரு மாதம் தங்குறேன், இல்லை கொஞ்சம் அதிக நாட்கள் தங்குறேன். அப்போ கடைசியாக ஒரு 3-4 வருஷமாக. பட்டு என்ன நான் சொல்ல வரேனாக்கா, அங்கே நண்பர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து என்ன கேட்டாங்கனாக்கா, மழை எப்போ வரும், மழை எப்போ வரும் அப்படின்ட்டு கேட்டுகிட்டே இருப்பாங்க. வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டுனா அடுத்த ஒரு பேஞ்சிட்ருக்கோம். ஒரு நாள் நல்லா பெய்யும், ஒரு 1.5 நாள் நல்லா பெய்யும், அடுத்தது மழை எப்போ நிற்கும்னு கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இல்லைனாக்கா நமக்கு வேணும்னு தோணும். அதுக்கப்புறம் எப்படி சொல்கிறது, அது வந்துட்டுனாக்கா எப்போ நிற்கும்னு கேட்க தோணும். ஸோ அது வந்து அப்படி தான், அதில் வந்து மாற்றங்களே கிடையாது. ஸ்ரீவில்லிபுத்தூர் வெஸ்ட் மம்சாபுரம் மழையே இல்லை, எப்போது மழை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பாலாஜி J 4764 அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறார். இப்போ தென்மேற்கு பருவமழை தான் தொடங்க போகுது இல்லையா, மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் அதிகரிக்க போகுது இல்லையா. ஸோ ஆப்வியஸ்லி நம்ம வந்து மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்த இடங்களெல்லாம் அவ்வப்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் அகிலா ஜெரி அப்படிங்கிற ஐடியிலேருந்து Ennore half an hour moderate rain in the morning Panchavarnam Ganesan போட்டிருக்காங்க. ஸோ ப்ராக்கெட்டில் ஸோ பஞ்சவர்ணம் கணேசனுக்கு இதை சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவர் தான் எண்ணூர் ட்ரை வெதர்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க.
ஸோ அதான், ஸோ எண்ணூரில் மழை வந்து பதிவாகி இருக்கிறது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம். அதுக்கப்புறம் யுவன் ராஜா அப்படிங்கிறவர் வந்து திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் எப்பொழுது மழை நிற்கும் அப்படின்னு சொல்லி கேட்டார். ஒரு கேள்வி 8 மணி நேரத்திற்கு முன்பாக கேட்டிருக்கிறார் கேள்வியை. இதோ நின்றுடும், இதோ தான் நமக்கு மேற்கு காற்றுலாம் வர ஆரம்பிச்சிட்டு. ஸோ பருவமழை ஆக்டிவான பிறகு 22, 23லேயே நம்ம வந்து தமிழகத்தில் மழை குறையிறதை வந்து பார்க்க முடியும். இந்த அளவுக்குலாம் வந்து மழை வந்து பதிவாகாது. ஸோ இன்றைக்கே பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவிற்கு குறைவாக தான் இருந்தது. ரொம்ப இன்டீரியர் பார்ட்ஸில் நம்மளால் பார்க்க முடியல. அப்கமிங் டேஸில் இதை விட குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. சிவராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து ஹாய் அண்ணா, தேன்கனி கோட்டை 4 டேஸ் நல்ல மழை அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. அதுக்கப்புறம் Latha Sekar, Chennai it rained in the morning அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் Gladys Vivian, Chennai it's raining since morning அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ், ஸோ லதா சேகர் மறுபடியும் சொல்கிறாங்க, Chennai morning it rain that's all. அதுக்கப்புறம் ஈவன் now it rain அப்படிங்கிற மாதிரி கிளாடிஸ் விவியன் சொல்லியிருக்காங்க. ஸோ சென்னைங்கிறது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, பரப்பளவில் கொஞ்சம் பெரிய ஊர் தான் நம்ம கம்பேர் பண்ணோம்னாக்கா. அப்படி இருக்கும்போது இப்போ சவுத் சென்னையில் மழை இருக்கிற போது சிட்டிக்குள்ளே மழை இல்லாமல் இருக்கலாம். ஸோ சதர்ன் சபர்ப் நம்ம எல்லாத்தையுமே சென்னையில் தான் சொல்கிறோம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதியையும் நம்ம சென்னையில் தான் சொல்கிறோம். ஸோ அதனால இந்த விஷயங்களில் சில மாறுபாடுகள்ங்கிறது வந்து இருக்கும். ஏன்னா தாம்பரம் எங்கேயோ இருக்குது, தாம்பரத்துலேருந்து நம்ம நார்த் சென்னை இப்போ எண்ணூருக்கு போகணுன்னாக்கா இரண்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸை நீங்கள் வந்து பாருங்கள். ஸோ அப்படிலாம் இருக்கும்போது நம்ம ஒரு 5 கிலோமீட்டர்லேயே ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும்போது கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் கடந்து தான் ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு போகணும் அப்படிங்கும்போது அப்போ மாறுபட்ட வானிலை தான் வந்து இருக்கும். ஸோ அதனால் சில இடங்களில் அந்த மாதிரி இருக்கும், சில இடங்களில் இந்த மாதிரி இருக்கும். ஸோ சென்னை மாதிரியான பகுதிகளை பொறுத்த வரைக்கும் இப்படி தான். இது நமக்கு பருவமழையும் கிடையாது இல்லையா? ஸோ சில இடங்களில் வேறு மாதிரியான மழை அளவுகள் இருக்கும், சில இடங்களில் வேறு மாதிரியான மழை அளவுகள் இருக்கும். மீனம்பாக்கத்துக்கும் நுங்கம்பாக்கத்துக்குமே எவ்வளோ வேரியேஷன்ஸ் அண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நான் சொல்ல வர்றது என்னென்னா, சென்னையில் மழை பதிவாகி இருக்குது அப்படிங்கிறத இவர்களின் கருத்துக்களின் வாயிலாக நம்மால் தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ள இயல்கிறது. அதுக்கப்புறம் டி கிருஷ்ணன் அப்படிங்கிற நண்பர் வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் நோ ரெயின் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றிகள். பட் பார்ப்போம் அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகுதா அப்படிங்கிற மாதிரி. குமார் கோவிந்தன் அப்படிங்கிற நண்பர் வந்து ஓசூரில் மழை தொடங்கிவிட்டது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ இன்றைக்குமே ஓசூரில் மழையானது பதிவாக இருக்கிறது. நானும் பார்த்தேன். கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் பரவலான மழை மேகங்கள் இருந்தது. தருமபுரி மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை மேகங்கள் இருந்தது. ஈரோடு மாவட்டத்தில் ரொம்ப ஒயிட் ஸ்ப்ரெட்டாக இருந்தது ஒரு கட்டம் வரைக்கும். அதுக்கப்புறம் நாமக்கல் மாவட்டத்தில் பதிவானதை பார்க்க முடிஞ்சது. ஸோ நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்கும். மழை அளவுகள் பட்டியல் வரும்பொழுது நமக்கே தெள்ள தெளிவாக தெரிய வந்துடும். பட் நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்றைக்கி குறைவு அப்படிங்கிறத நம்ம வந்து ஒத்துக்கணும் இல்லையா? அதில் வந்து மாற்றங்கள் கிடையாது. ஸோ அவ்வளோதான் தோழர்களே, இத்தனை கருத்துக்களை தான் நீங்கள் முன்வைத்திருக்கீங்க. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கியிருக்கேன். சில கருத்துக்களுக்கு விளக்கங்கள் வழங்கும்பொழுது கொஞ்சம் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸையும் நம்ம ஃபீட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. சில நேரங்களில் நம்ம அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட்டும் போக வேண்டியது இருக்குது, அது தவிர்க்க முடியாது. பட் இந்த நேரமே இந்த நேரம் என்பதே ஒரு தெளிவான விளக்கங்கள் வழங்க ஒரு சாதகமான அமைப்பை கொண்ட நேரம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம இப்போ அடுத்தது தூங்க போகிறோம். அப்படி இருக்கும்போது ஸோ ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் ரிலாக்ஸாக உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் வழங்க முடியும். ஸோ அதனால் கொஞ்சம் டைம் எடுத்து பதில் சொல்கிறதற்கு நான் வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதான். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.